ஒருவர் தெரிந்த நபர்களிடம், அதாவது நண்பர்கள் உறவினர்களிடம் உதவி கேட்டு ஹஜ்ஜிக்கு செல்வதற்காக முழு தொகையோ அல்லது பற்றாக்குறை தொகையோ கேட்கலாமா? அதை கடனாகவோ தர்மமாகவோ கேட்கலாமா? இந்த மாதிரி நமக்கு வரும் வேண்டுகோளுக்கு உதவி செய்யலாமா அப்படின்னு சொல்லி முகமது சித்திக்குங்கிற சகோதரர் கேட்குறார். அதாவது பலவிதமான உதவிகள் பலரும் கேட்பார்கள். இதில் வந்து ஹஜ்ஜி செய்யணும்னு உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் உதவி கேட்குறார். அதில் அவர் கேட்கலாமான்னு ஒரு கேள்வி, அப்படி கேட்பவர்களுக்கு உதவலாமா என்பது இன்னொரு கேள்வி. இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவருக்கு தான் கடமை என்று திருக்குரான் சொல்கிறது. ஒலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு சென்று வர சக்தி இருக்கிறதோ அவர் மீது தான் அல்லாவுக்காக ஹஜ்ஜி செய்கிற கடமை இருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. ஒருவர்கிட்ட ஹஜ்ஜி செய்வதற்கு வசதி வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் அதுக்காக வேண்டி நம்ம ஹஜ்ஜி செய்யணும், இல்லைன்னா குற்றமாயிரும்னு சொல்லி அவர் என்ன செய்ய வேண்டியதில்லை, யார்கிட்டையும் போய் கடன் கேட்க வேண்டியதும் இல்லை, தானமாக உதவியாக கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் கேட்டான்னு சொன்னால் எனக்கு கடமையாகலை, எனக்கு அந்த வசதி வரலை, அதனால ஹஜ்ஜி செய்யலைன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு கதை, எந்த கேள்வியும் வராது. அவருக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த ஹஜ்ஜி செய்வதற்காக வசதி இல்லைன்னு தெரியும் பொழுது அடுத்தவர்கிட்ட போய் கையேந்தி அந்த மாதிரி ஹஜ்ஜி செய்ய போகிறேன் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதே நேரத்தில் வந்து ஒருத்தர் இப்படி கேட்கிறார், ஆசைப்படுறார், வசதி இல்லாட்டா கூட அந்த காபா ஆலயத்தை பார்க்கணும், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்லாம் அங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கணும், அந்த வரலாற்று நிகழ்வெல்லாம் பார்க்கணும், அங்கே செய்கிற இபாதத்தெல்லாம் நம்ம செய்யணும்னு ஒருத்தர் ஆசைப்படுவார்ல, வசதி இல்லாட்டா கூட அதை வந்து நம்மளும் போய் எப்படியாவது அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் என்று ஆசைப்படுவார். அப்படி ஆசைப்பட்டு உதவி கேட்டு வந்தால் உதவி செய்யலாமா என்றால் செய்யலாம். செய்யலாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், முஸ்னது அஹ்மதுங்கிற நூலில் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக நம்பகமான அறிவிப்பாளர்களை கொண்டு அறிவிக்கிற ஹதீஸ் இருக்கிறது. அதில் என்ன இருக்குன்னா, அபு லாஸ் அப்படிங்கிறவர் வந்து ரசூல்லாட்ட வந்து உதவி கேட்குறார்.
எதுக்கு உதவி கேட்குறாருன்னா, ஹஜ்ஜிக்கு போகணும், எங்களுக்கு வாகனம் இல்லை. ஹஜ்ஜிக்குன்னா அன்னைக்கு வாகனத்திலான போக முடியும், ஒட்டகத்தெலாம் போக முடியும். எங்களுக்கு வந்து ஒட்டகம் இல்லை, அந்த ஒட்டகத்தை எங்களுக்கு ஹஜ்ஜி செய்வதற்காக எங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தாங்க என்று கேட்குறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஹமலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா இப்லிம் மின் இப்லி சதக்கத்தி லி ஆஃபின் இலல் ஹஜ்ஜி. ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி ஒரு பலவீனமான ஒட்டகங்கள், நோஞ்சான் ஒட்டகங்கள் என்று சிலது இருந்திருக்குது. அந்த ஒட்டகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஏற்றி அனுப்பினார்கள். இது என்ன நோஞ்சானா இருக்குது, இதில் எப்படி போகிறதுன்னு கேட்கும் பொழுது அதெல்லாம் நல்லபடியாக போகும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சாங்கன்னு வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லலை, உனக்கு வசதி இல்லை, உனக்கு வாகனம் கிடையாது, உனக்கு ஹஜ்ஜி செய்யலைன்னா அல்லாஹ் கேட்க மாட்டான், நீ எதுக்கு அவனி ஹஜ்ஜி கேட்க வர்ற, நீ சம்பாரித்து வசதி வந்து வ வசதி வந்தவனு செய்யி என்று சொல்லலை. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அவங்க உதவி செய்கிறாங்க, ஹஜ்ஜிக்கு தானே ஆசைப்படுறீங்களே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உதவி செய்தார்கள் என்கிற ஒரு ஹதீஸ் வந்து இருக்கிறது. இதன் அடிப்படையில் ஒருத்தர் ஏழையாக இருந்தால் கூட அவர் என்ன செய்யலாம்னு கேட்டால், நம்ம கடமை இல்லை தான் இருந்தாலும் அதை பார்க்கணுன்னு ஆசை எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். வசதி இல்லாத ஆளுகள் கூட மார்க்கப்பற்று உள்ளவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்காதா, அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு அமையாதா என்று என்ன செய்வார், ஆசைப்படுவார். அந்த ஆசைப்பட்டு என்ன செய்யலான்னு கேட்டால் அடுத்தவங்கள்ட்ட உதவி கேட்கலாம். ஆனால் அந்த உதவி வந்து கடனாக கேட்கக்கூடாது. கடனாக இவர் வசதி இல்லாமல் இருக்கிறார், கடனாக கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போட்டால் குற்றவாளி ஆயிடுவார். அப்போ இந்த மாதிரி கடன் வாங்கின ஆட்களுக்கு வந்து ஜனாசா தொழுகை கூட ரசூல்லா அணிஞ்சிருக்காங்க, மறுத்திருக்கிறாங்க. அப்போ கடன் வாங்காத ஒரு நிலையில தான் ஒரு மனுஷன் வந்து இப்போ ஹஜ்ஜிக்குன்னு வாங்கிட்டீங்கன்னா எப்படி கொடுப்பீங்க? உங்கள்கிட்ட வசதி இல்லாத காரணத்தினால தான் அந்த அடுத்தவங்கள்ட்ட கேட்குற நிலைமையில இருக்கிறீங்க. அப்போ ஹ கடன் வாங்கி செய்கிறது என்பது வந்து ஒரு சுமையை வந்து நம்ம தலையில் சுமக்கிற மாதிரி வருகிறது. அப்படி இல்லாமல் தர்மமாக கேளுங்க, உதவியாக கேளுங்க, கடனாக கேட்கக்கூடாது. கடனாக கேட்டீங்கன்னு சொன்னால் அது தே அதை ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து மூத்தா போயிட்டாருன்னு சொன்னால் என்னவாகும், அந்த கடனாளிக்கு நம்முடைய இபாதத்தில் அவருக்கு போய் சேர்ந்துடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை மறுத்ததுக்கு அதான் காரணம். அப்படி இருக்கிறதுனால ஹஜ்ஜிக்கு வந்து உதவி செய்கிறது வந்து சும்மா உதவி கேளுங்க, தர்மத்தை கேளுங்க, வந்து ஜக்காத்தில் கூட கேளுங்க. அல்லாஹ்வுடைய பாதை தானே, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கலாம்னு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதை என்பது எல்லா விதமான நல்லறங்களையும் எடுத்துக்கொள்ளும். அதனால அப்படி கேட்டார்னா நீங்கள் அதிலிருந்தும் கொடுக்கலாம், அல்லது அவர் கேட்கவும் செய்யணும். வேறு வேறு கூடுதலான ஜக்காத் அல்லாத நிதியில இருந்து கூட என்ன செய்யலாம், கொடுக்கலாம், அன்பளிப்பாக கொடுக்கலாம், பல விதமாக நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கறது தப்புன்னு சொன்னால் ஒரு ஆதாரம் வேணும்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த ஒன்றை வந்து நம்ம எப்படி தப்புன்னு சொல்கிறது? அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆய்வு செஞ்சுக்கிறணும். என்ன ஆய்வுன்னு கேட்டால், ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்காக கேட்குறார், உங்கள்கிட்ட ஒரு அவருக்கு ஹஜ்ஜிக்கு கொடுக்குற அளவுக்கு உதவி இருக்கிறது. ஆனால் அதை விட முக்கியமான தேவைக்காக வேண்டி, அடிப்படைக்காக வேண்டி, ஒரு மருத்துவத்துக்காக வேண்டி இன்னொருத்தர் வந்து கேட்குறார். இப்போ நீங்கள் எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? அவருக்கு உயிர் காக்கும் ஒரு விஷயத்துக்காக கேட்குறாரு. ரெண்டு பேரும் கொடுக்க இருந்தால் ரெண்டு பேரும் கொடுத்துருப்போங்க. ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க இயலும் இருக்கும் என்று சொன்னால், உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு தான் நிதி இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது என்ன செய்யலாம்? அவர் கொடுக்கறது கூடும் தான், அதை விட முக்கியமான தேவை ஒன்று இருக்குது. அவர் ஹஜ்ஜி செய்யாட்டி எல்லாம் கேட்க மாட்டான், அவரை வசதி இல்லாத ஆளை, இவர் வைத்தியம் செய்யாட்டி அவர் செத்து போயிடுவார். அப்படியான சில விஷயங்கள் இருக்கும், சில நீ சில காரியங்கள் இருக்கும். அந்த மாதிரி காரியங்களாக இருக்கும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம்னா, இதுக்கு முன்னுரிமை கொடுக்காம அது கொடுத்துக்கலாம். இல்லைன்னா அதுக்கு தான் கொடுப்பேன்னு கொடுத்தாலும் குற்றம் வராது. நீங்கள் கொடுக்க வேண்டியது தான் கொடுக்குறீங்க. மார்க்கத்தில் தடுக்கிற தடுத்த ஒரு விஷயத்தை கொடுக்கல அப்படிங்கிறத வழங்கிக்கிறணும்.